அனைவருக்கும் மகிழ் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் கிஷோர், ஜிஎஸ் ஃபேக்கல்டி சார்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு சாரோட நான் மீட் பண்றேன். ஸோ அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டூயல் செஷனில் வந்திருக்கிறதுக்கு காரணம் சம் இம்பார்ட்டண்டான informations.
ஆமா,
So first of all, இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்றத அட்வான்ஸாகவே சொல்லிக்கிறோம் சார்.
எஸ், அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. ஸோ இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கு நம்ம இன்ஸ்டியூட்டில் எப்பயுமே ஏதாவது ஃபெஸ்டிவல்னாலே நம்ம செம்ம ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க எல்லா கோர்சஸ்லையுமே. ஸோ ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ், இப்போ அப்கமிங் எக்ஸாம்ஸ் என்னென்ன வருது அதோட சின்ன டீட்டெயில்ஸை சொல்லிட்டு அந்த எக்ஸாம் கோர்சஸோடையும் அதோட ஆஃபர்ஸையும் நாங்கள் சேர்த்து சொல்லிடுறோம்.
ஆமா, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் TNPSC group 2 உடைய எக்ஸாம்.
ஆமா, ஸோ இந்த வருஷத்துல முக்கியமான ஒரு எக்ஸாமாக பார்க்கக்கூடிய என்ன கேட்டா TNPSC எக்ஸாம். ஸோ அந்த TNPSC எக்ஸாமில் முக்கியமான எக்ஸாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குரூப் எக்ஸாம். ஸோ அந்த group 1, group 2 and group 4 அப்படின்றத சொல்லியிருப்போம். அந்த குரூப் 1, குரூப் 4 முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இருக்கக்கூடிய கடைசி லாஸ்ட் சான்ஸ்னு சொல்லக்கூடிய என்ன கேட்டீங்கன்னா இந்த குரூப் 2 எக்ஸாம். ஸோ இந்த குரூப் 2 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் மறக்காம என்ன சொல்கிறேன், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கடைசி கோர்ஸ். ஸோ இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கக்கூடியது. ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது முன்னாடியே வந்துருச்சு. ஸோ அப்ளிகேஷன் டேட் எப்போ ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஸோ 14 நம்ம ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இடையிலேயே 14 அப்படின்றது அப்ளிகேஷன் டேட் அப்படின்றது க்ளோஸ் பண்ணிருச்சு, க்ளோஸ் ஆகுது. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்றது டிகிரி கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் அப்படின்றது 18லேருந்து 32 அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் TNPSC group 2க்கான விஷயங்கள். ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய என்ன railways exam.
Super sir. So TNPSC அதான் குரூப் 2 சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. ஆனால் அதே மாதிரி ரயில்வேஸில் பார்த்தீங்க அப்படின்னா technicians 1 and 3, grade 1 and 3 அதோட அப்ளிகேஷன் ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சு. ஆனால் பேராமெடிக்கலோட நோட்டிஃபிகேஷன் இன்னும் அப்ளிகேஷன் ஆன்ல இருக்குது. ஸோ செப்டம்பர் 8ல இருக்குது. ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. ஆனால் அதுக்கு <coughs> மல்டிபிளான குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும், டிகிரி லெவல் இருக்கும், அண்ட் அது டிப்ளமோ முடிச்சிருக்க மாதிரி சில இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். ஏஜ் லிமிட்டையும் பார்த்துக்கணும். அண்ட் பேங்கிங்ல நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வரிசையாக வந்துட்டே இருக்குது. இல்லை அப்டேட் பண்ணாததே இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ IBPS கிளர்க்காக இருக்கட்டும், நபார்டா இருக்கட்டும், அண்ட் டிஎன் கோஆபரேட்டிவ் பேங்க்குக்காக அதில் ஒரு பேங்கிங் ரிலேட்டடான தமிழ்நாடு சைட்ல இருந்து ஒன்று வந்திருக்குது. அண்ட் IB intelligence bureau பற்றி சொல்லணும்னா ACIO and SA, so security assistant and assistant central intelligence officer, இது ரெண்டுத்துக்குமான notification. ACIO degree level, security assistant வந்து 10th level, but Tamil கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏசிஐஓக்கு நமக்கு அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு, பட் எஸ்ஏ செக்யூரிட்டி அசிஸ்டன்ட்டுக்கு இன்னும் ஓப்பனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க, மறக்காம அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துக்குமே ஏஜ் லிமிட் வந்து 27 வரைக்கும், 27 வரைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ ஓபிசினா 3 இயர்ஸ் வந்துட்டு இருக்கும், எஸ்சி அண்ட் எஸ்டினா 5 இயர்ஸ் வந்துட்டு இருக்கும். செக் பண்ணிக்கோங்க, மறக்காம அப்ளை பண்ணிருங்க. ஆனால் அடுத்த ரயில்வேஸ்ல NTPC and JE, NTPC most expected exam கூடிய சீக்கிரம் வரும், நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு 2 மாசத்துல நோட்டிஃபிகேஷன் வந்துடலாம், இந்த வருஷத்தோடைய நோட்டிஃபிகேஷன். ஸோ அதை நல்லா பார்த்துக்கணும், ஓகேவா? அண்ட் சார் டெட்டோடைய
Okay, S, அடுத்து வந்து என்ன கேட்டீங்கன்னா டெட் எக்ஸாம். ஸோ டிஆர்பி போர்டுன்னு சொல்லுவாங்க, டீச்சர் ரெக்யர்மெண்ட் போர்டு, அவங்க நடத்தக்கூடிய எக்ஸாம் தான் டெட் எக்ஸாம். ஸோ இந்த டெட் எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா அதனோட குவாலிஃபிகேஷன் கேட்டீங்கன்னா 12th R டிகிரின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ 12th and degree தானே? ஸோ டிகிரி லெவல் தான்.
ஆமாம், அது ஒரு
12th முடிச்சு டிகிரி முடிச்சிருக்கணும்.
கரெக்ட், ரெண்டுக்குமே படிச்சிருக்கணும்.
ஓகேவா? ரெண்டு முடிச்சிருக்கணும். அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் 11. ஸோ நேற்று முந்தா நேற்று தான் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துச்சு.
கரெக்ட்,
ஸோ ஆகஸ்ட் 11 அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. எப்போ அப்ளை பண்ணலாம் கடைசி டேட்டுன்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் 9 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த பிஎட் முடிச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாரும் இதில் படிப்பீங்க. ஸோ அதுக்கான விஷயங்களும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம Adda247ல போயிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடுத்து என்ன எக்ஸாம் இருக்குன்னு பார்த்துடலாம்.
சூப்பர். ஸோ இப்போ டிஎன் சைட்ல இருந்து டிஆர்பியில் ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்
இப்போ டெட்டு வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு ஃபிஃப்த் வரைக்கும் அண்ட் 8th standard 6 to 8 ரெண்டு பேப்பர் வந்துட்டு வந்திருக்குது.
ஆமாம்
ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. யூபிஎஸ்சிலேருந்து இபிஎஃப் ஓட நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சுப்பா. ஸோ ஆகஸ்ட் 18 வந்து நமக்கு லாஸ்ட் டேட்டு, டிகிரி லெவல் தான். ஸோ அதோட ஏஜ் லிமிட் பார்க்கணும். அண்ட் டிஎன்டிஆர்பி ஆல்ரெடி வந்திருந்தது தான். அண்ட் ஆகஸ்ட் 12 நமக்கு முடியுது. யூஜி பிஜி படிச்சிருக்கணும், பிஎட் எம்எட் அதெல்லாம் படிச்சிருக்க மாதிரி இருந்திருக்கும். அண்ட் பேங்கிங்ல ஓஎஸ்சிஎலோட நோட்டிஃபிகேஷனோ, அதே Indian bank, bank of Baroda இதோட நோட்டிஃபிகேஷன்ஸ்ல ஓஎஸ்சிஎலோடது இன்னும் நமக்கு அப்ளிகேஷன் ஓப்பனாக தான் இருக்குது. அதாவது Oriental Insurance Company Limited August 17, அதே பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு ஆகஸ்ட் 19 இருக்குது. ssc யை பொறுத்த வரைக்கும் ப்ரெசென்ட்டாக இப்போ ஓப்பனில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லை. பட் அதர் அப்ளிகேஷன்ஸ் நமக்கு எதிர்பார்க்கக்கூடியது நோட்டிஃபிகேஷன் சப் இன்ஸ்பெக்டர் டெல்லி போலீஸோடது நமக்கு ஜூன் மாதமே வந்திருக்கணும், அது வரல. ஸோ அது எப்போ வேணாலும் விடலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த மாதமோ அடுத்த மாதமோ மேபி வந்தாலும் வரலாம். அது ஹெட் கான்ஸ்டபிள் டெல்லி போலீஸாக இருக்கட்டும், கான்ஸ்டபிள் டிரைவர் இதெல்லாமே டெல்லி போலீஸில் இந்த மாசத்துல இருந்து ஒரு செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்குறோம். ஸோ இதான் எக்ஸாம்ஸோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ். கரெக்டா sir?
Okay, correct.
Super. So அப்போ
So இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், எனக்கு வந்து சரியான விஷயங்கள் தெரியல, நான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், எப்படி படித்தா நான் கிளியர் பண்ணலாம், ஃபஸ்ட் அட்டம்ப்டே கிளியர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்காக நம்ம Adda247ல பேட்சஸ் அப்படின்றது போயிட்டுருக்கு. முக்கியமாக அந்த குரூப் 2க்கான பேட்சஸ். ஸோ கடைசி வாய்ப்பு, கடைசி வாய்ப்புன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இருக்கிற லாஸ்ட் எக்ஸாம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அப்ளை பண்ணி அப்ளை டேட்டே முடிய போகுது. அதனால நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய பேட்சில் சாதனைன்னு சொல்லக்கூடியது பிலிம் பேட்ச் ஆரம்பிச்சிருந்தோம். அதே மாதிரி விதைன்னு சொல்லக்கூடியது மெயின்ஸ் பேட்ச் ஆரம்பிச்சிருந்தோம். அந்த சாதனையோடைய கடைசி பேட்ச் தான் நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம். இது கடைசி வாய்ப்பு. அது இல்லாமல் நம்ம Adda247ல கடைசி பேட்ச் அப்படின்றது சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் என்ன கிராஷ் கோர்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்பிளைனாக நடத்துகிற மாதிரி இதில் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இம்பார்ட்டண்டான விஷயங்கள் மட்டும் தான் இதில் நடத்துவோம். கொஷின் ஏரியா ஃபோக்கஸ் பண்ணி இதில் நடத்திருப்போம். ஸோ இந்த ரெண்டு பேட்சஸும் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க மறக்காம நம்ம Adda247 ஆப்பை டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அது ப்ரொசீஜர் இருக்கா?
இருக்கு, நான் கடைசியில் சொல்றேன்.
ஸோ அந்த ப்ரொசீஜர் நம்ம கடைசியாக சொல்லுவோம். ஸோ இந்தந்த பேட்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சுட சுட ஒரு நியூஸ் வந்துச்சு ஒரு போன வாரம். என்ன நியூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம tnusrb board வந்து பிசி நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது லான்ச் பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ எவ்வளோ வேகன்சி சொல்ல, ஏஜ் லிமிட் அப்படின்றது நான் வீடியோ போட்டிருக்கேன். வேகன்சி இன்னும் நமக்கு சொல்லலை. ஸோ வேகன்சி வந்தால் தான் தெரியும். ஸோ அதுக்கான பேட்சஸ் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் முறையாக Adda247ல பிசிக்கான பேட்ச் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மாவீரன் சொல்லக்கூடிய பேட்ச். ஸோ இந்த பேட்சஸ் எல்லாம் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா, அந்த ப்ரொசீஜரையும் நம்ம கடைசியாக சொல்லுவோம். அடுத்து என்னென்ன எக்ஸாமுக்கு என்னென்ன பேட்சஸ் இருக்குன்னு வரிசையில் பார்க்கலாம்.
சூப்பர். ஸோ இது வந்து TNPSC சைடில் நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஆனால் அதே அதர் எக்ஸாம்ஸை பற்றியும் சொல்லிடுறேன். ஸோ ஐபிக்கான ரெண்டு பேட்சஸ், ஏசிஐஓக்கும் சரி செக்யூரிட்டி அசிஸ்டன்ட்க்கும் சரி, ஏசிஐஓக்கு புலன் அப்படின்ற பேட்சும் செக்யூரிட்டி அசிஸ்டன்ட்க்கு உளவு அப்படின்ற பேட்சும் நம்ம லான்ச் பண்ணிக்கிறோம். டெஸ்ட் சீரிஸ்ல நீங்கள் எல்லா டெஸ்ட் சீரிஸையுமே ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்கலாம். சில டெஸ்ட் சீரிஸ் ஃப்ரீயாக கூட இருக்கும்பா. இப்போ ஐபி ஏசிஐஓக்கு ₹0ன்னு காமிக்கும். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்கள் ஃப்ரீயாக வந்துட்டு ஆக்சஸ் பண்ணிக்கலாம், செக் பண்ணி பாருங்க. அண்ட் டெஸ்ட் பிரைம்ன்றது எல்லா டெஸ்ட்டையும் ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரே கோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் பிரிண்டட் புக்ஸ் கூட நமக்கு இருக்குது. ஸோ இப்போ ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம்ல படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி previous year book full and full கொஸ்டின்ஸும் ஆன்சர்ஸும் தமிழில் பிரிண்ட் ஆயிருக்கும். அண்ட் ssc foundation கோர்சஸ்க்கான புக்ஸ் ஆகட்டும், பேங்கிங்கோடைய பேட்சஸ் ஆகட்டும், சங்கமம் அப்படின்றது தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் பேட்சஸ், ரயில்வேல நமக்கு குரூப் டிக்கான எக்ஸாம் வந்துட்டு மேபி அக்டோபர் வரலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்குள்ள நம்ம ஒரு கோர்ஸை முடிச்சிடலாம். ஸோ 2-3 மந்த்ஸ்க்குள்ள நிறையா விஷயங்களை படிச்சிட முடியுன்றதுக்காக சோழன் எக்ஸ்பிரஸ்ன்னு கிட்டத்தட்ட லாஸ்ட் குரூப் டி கோர்ஸாக நமக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அது நம்ம லான்ச் பண்ணிக்கிறோம். அண்ட் அதே ssc பேட்சஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ எல்லாமே எக்ஸாம்ஸே பக்கத்தில் வர வேண்டிய நேரத்தில் குளறுபடிகள்னால கொஞ்சம் தள்ளி போகுது. ஸோ இது ஒரு நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ssc படிக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் தள்ளி போகிறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குது. அதுக்குள்ளே படிச்சுக்கிறதுக்காக நம்ம எம்டிஎஸ்ஓ சிஹெச்எஸ்ஓ எல்லா பேட்சஸுமே இருக்குது. பட் இந்த எல்லா பேட்சஸை தாண்டி ஆல் இன் ஒன் பேட்ச்னு ஒன்று இருக்குது சார்.
ஆமாம், இப்போ ஒன்றுமே இல்லை. ஒரு சில பேர் நான் குரூப் 2 படிக்கிறேன் சார், அதுக்கு அடுத்து முடிச்சுட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் அடுத்த நோட்டிஃபிகேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லேருந்து வருது, நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாத்துக்குமான ஒரு அக்சஸ் ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு. ஸோ இந்த பேட்சை வாங்குறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன எக்ஸாம் வேணால் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயும் போயிட்டு நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர், கண்டிப்பாக
ஓகேவா? நீங்கள் ssc படித்தாலும் சரி, ரயில்வேஸ் படித்தாலும் சரி, ஒரு சில பேர் சொல்லுங்க சார் நான் குரூப் 2யும் படிக்கிறேன் குரூப் 2வும் படிக்கிறேன் சார், அப்படின்னா என்ன சார் பண்ணுறது, ரெண்டுத்தையும் எனக்கு வேணும் சார் அப்படின்னா இந்த பேட்சை வாங்க, இந்த பேக்கை வாங்குறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம் கேட்டால் ரெண்டுத்தையும் ஈஸியாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன்றது உங்களுக்கு கிடைக்கும்.
சூப்பர், கரெக்ட். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரியான கோர்சஸ் வந்துட்டு இந்த மெகா பேக்கை டபுள் வேலிடிட்டியில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் பெனிஃபிட்.
ஆமாம்
புதுசாக ஏதாவது பேட்ச் வந்துச்சுன்னா அதையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம் சார்.
ஆமாம்
இப்போ tnusrb எஸ்ஐக்கு பேட்ச் போகிறதா யோசிச்சுட்டு இருந்தோம்ல, அதுவும் இதில் ஆட் ஆயிடும்.
ஆமாம்
ஆல்ரெடி இருக்க பேட்சஸ் ஆட் ஆயிரும். ஸோ இந்த ஒன் கீ ஆல் ஆக்சஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டா நம்ம மொத்த அடாவோடைய எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த கோர்சஸை எப்படி ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அண்ட் முக்கியமாக இந்த ரெண்டு கோடில் எதை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ Y904 இருக்கட்டும், YT04 இருக்கட்டும், ரெண்டில் எந்த கோடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 30-32% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். ஏன்னா எப்பயுமே நம்ம 22% ஆஃபர் கொடுப்போம். பட் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நம்ம இன்ஸ்டியூட்ல 32% வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த கோட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. அது எப்படி ஆப் மூலியமா ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன். எந்த வீடியோ போனீங்கனாலும் கீழே வந்துட்டு இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், ஆப் லிங்க் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. iOSஓ ஆண்ட்ராய்டோ ரெண்டுத்துலையுமே இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸ்டேட் எக்ஸாம்ஸ் அதில் நீங்கள் தமிழ்நாடுன்னு கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கிற பட்சத்தில் ஹோம் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ ஹோம் பேஜில் ஸ்டோர்ன்ற செக்ஷன் இருக்குங்க இல்லையா, இந்த ஸ்டோர்ன்ற செக்ஷனில் உங்களால் தமிழ்நாடு மெகா பேக் வேணும்னா அதுவோ இல்லை ரயில்வேவோ இல்லை TNPSCயோ இந்த மாதிரி எந்த எக்ஸாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குள்ளே போகும்போது ஒவ்வொரு எக்ஸாமுடைய கோர்சஸ் ஓப்பன் ஆகும். பட் அந்த எக்ஸாம் கோர்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐபிஎஸ்ஐஓ கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட டீடைல்ஸ்லாம் வரும். ஒவ்வொரு எக்ஸாம் டீடைல்ஸை கொஞ்சம் பாருங்க. ஒவ்வொரு ஸ்டாஃப் யார் யார் எப்போ எடுக்க போறாங்கன்னு பாருங்க. முக்கியமாக ஸ்டடி பிளான்னு ஒன்று விஷயம் இருக்கும். ஸோ அதை நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணும்போது ஸ்டடி பிளான்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்டடி பிளானை கிளிக் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும்பா. ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த டைமில் எந்த ஸ்டாஃப் எந்த கிளாஸ் எடுக்க போகிறாங்கன்றது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லைவ் கிளாஸஸ் கவனிச்சுக்கலாம். அண்ட் அது ஓகேவா இருக்குது அப்படின்னா இந்த பை நவுன்னு காமிக்கும் கீழே. அதுக்கு பதிலாக சி ஆஃபர்ஸ் இருக்குங்க இல்லையா, சி ஆஃபர்ஸை கிளிக் பண்ணும்போது ஒரே நிமிஷம். ஸோ சி ஆஃபர்ஸை கிளிக் பண்ணும்போது அவைலபிள் ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த அதே கோடு தான் Y904 or YT04. இது ரெண்டில் எது யூஸ் பண்ணிங்கனாலும் மேக்ஸிமம் ஆஃபர்ஸ் இருக்கும். ஆனால் இந்த யூஸ் காயின்ஸ்னு ஒரு சின்ன கிளிக் பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம ஆப்பை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் காயின் சேர்ந்துருக்கும். அதில் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாயோ 50 ரூபாயோ குறையும். அதுவுமே நம்ம ஏன் விடணும், அதனால அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட் தான். இதான்ப்பா நம்ம ப்ராசஸ். ஸோ செக் பண்ணுங்க. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபரில் ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்பவே உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். அண்ட் நீங்கள் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா my கண்டென்ட்றதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு கோர்சஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
ஓகேவா? ஸோ இதான் இன்ஃபர்மேஷன்.
ஓகே. ஸோ மறக்காமல் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, சார் அடிக்கடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாரு, எல்லா ஸ்டாஃப்ஸும் சொல்லியிருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்மலான டைமில் வாங்குறத விட அந்த ஆஃபர் டைமில் வாங்குங்க. எந்த பேச்சஸாக இருந்தாலும் சரி, இந்த நான் ஆஃபர் டைமில் வாங்கும்பொழுது உங்களுக்கு வேலிடிட்டின்றது அதிகமாக கிடைக்கும், நிறைய ஆஃபர்ஸ்ன்றதும் கொடுப்பாங்க. ஸோ எக்ஸாம் ரிலேட்டடாக நீங்கள் இதை படிங்க படிங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதனால் இந்த ஆஃபர் டைமை யூஸ் பண்ணிக்கோங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ மற்ற நாளை விட ஆஃபர் டைமில் ஜாயின் பண்ணிக்கிறது பெனிஃபிஷியலாக இருக்கும்.
எஸ்,
ஓகேப்பா? சூப்பர்ப்பா. ஸோ அந்த கோடை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் இன்ஃபர்மேஷன். சார் எனி திங் கிளியரா?
எனிதிங் எல்லாமே முடிஞ்சுச்சு.
ஓகேப்பா. ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே கூடிய சீக்கிரத்தில் நம்ம சந்திப்போம். ஸோ
எஸ், நம்ம ஆப் மூலயமா நம்ம எல்லாரையும் வந்து நேரடியாக பார்ப்போம்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுவீங்க. உங்களுடைய வெற்றிக்கு எங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. So thank you, thank you.
Okay, thank you, thank you.